வணக்கம் குட்டேங்க. வாங்க, இன்னைக்கு ஒரு உருளைக்கிழங்கு பொரியல் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாமா? முதல்ல கடாயில் எண்ணெயும் கடுகையும் தாளிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம உருளைக்கிழங்கு அதில் போட்டு கொஞ்சம் மஞ்சப்பொடியும் காயமும் போடணும், சரியா? காயத்தையும் போட்டு நல்லா பிரட்டிட்டு அப்புறம் கொஞ்சம் இஞ்சியும் பூண்டையும் சதைச்சி அதில் போட்டு நல்லா கிண்டும் போது வீடே கம கமான்னு ஒரு மணம் வரும் பாருங்க. அந்த கிச்சனில் அவ்வளோ ஸ்மெல் இருக்கும். எப்போவுமே கிச்சன் நீட்டாக இருந்தால் அந்த ஸ்மெல்லும் கரெக்டாக வீடு ஃபுல்லாக பரவிடும். இதுக்கு என்னெல்லாம் போடுறேன்னா சில்லி மிளகு, அப்புறம் கொஞ்சம் கரம் மசால், இல்லை சாரி சில்லி மிளகு, சாம்பார் பொடி, மஞ்சள் பொடி, பெப்பர். வீடியோ எடுத்து 2-3 நாள் ஆச்சு, அதை என்ன பொடி நானே மறந்துட்டேன். ஐயோ ஐயோ, செம காமெடியோ மொக்க போட்டுறேன்னா தெரியல. இவ்வளோத்தையும் போட்டு நல்லா விரவிடுங்க. நான் எப்போவுமே சாம்பார் தான் போடுவேன். என்ன வச்சுருக்கேன்னு யோசிச்சேன்னா அதில் தான் குழம்பிட்டேன். அப்புறமாட்டு நல்லா வரட்டி நல்லா மொறு மொறுன்னு வேக வச்சு எடுத்தால் செம்மையாக ஒரு உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி. இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதில் 2 கருவேப்பிலை அப்படி தூவி விடுங்களேன், இன்னும் அழகாக இருக்கும். சமைச்சேன்னா அப்போ வந்து லேட் ஆகிட்டேன்னு புரோட்டா வாங்கிட்டு வந்துட்டேன். அப்போ அந்த சாதம் அப்படியே இருந்து கமுத்தி வச்ச சோறை நேற்று யாருமே சாப்பிட்லைங்க. எனக்கு தண்ணி விட்டு வச்சேன் நான் இன்றைக்கி எல்லாத்துக்கும் அது பழைய சாதமாக மாறிட்டு. அப்போ என்னன்னு கேட்டேன். அப்போ சுண்டைக்காய் வறுத்து உருளைக்கிழங்கு பொரியல் வச்சா போதும்னா வச்சுட்டேன். Thank you.